என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சின்னமாங்காவும் பெரியமாங்காவும் மேடையிலே அடித்துக் கொண்டது இரண்டு மாங்கா அவுட் என அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேசியுள்ளார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் நகர திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் குன்றத்தூர் பகுதியில் நகர செயலாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், 2026இல் மொத்தமா வா இல்ல தனியா வா, திமுக தொண்டர்கள் தயாரா இருக்கிறார்கள், எப்படி வேண்டுமானாலும் வா, நாங்கள் தேர்தல் வேலையை ஆரம்பித்து விட்டோம் என கூறினார். சீமான் இப்போது ஆளை காணும், நாட்டில் அவர்தான் யோக்கியன், மற்ற யாரும் யோக்கியன் கிடையாது. சில மாதங்களாக ஆளை காணும், யூடியூபில் கூட காணவில்லை. அவரது கதை க்ளோஸ். திமுகவை விமர்சனம் செய்தாலே எங்களது வயிற்றெரிச்சலை கொட்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் விளங்க மாட்டார்கள். இன்று மாங்கா காலி, சின்ன மாங்காவும் பெரிய மாங்காவும் மேடையிலேயே அடித்துக் கொண்டது. இரண்டு மாங்கா அவுட்டு, நாங்க வயிறு எரிந்தாலே போதும் என்று ஒருவர் ஜாட்டில் அடித்துக் கொண்டிருக்கிறார். எங்களிடம் கொடுத்து அடிக்க சொன்னால் நாங்கள் அடித்திருப்போம், நீயே அடித்துக் கொண்டால் எப்படி வலி வரும் என பேசினார்.
2026 நீ மொத்தமானவா, நீ தனியானவா, திமுக தொண்டை கங்கணம் கட்டிக்கலாம், உங்களுக்கு ஓய்ச்சிட்டா நான் பரவாயில்ல எங்களுக்கு. நீ அப்படி ஒண்ணாவா? நீ கண்டவனே இறங்கிட்டான். அதிமுக ஒரு பக்கம், பிஜேபி காரன் ஒரு பக்கம். இந்த சீமா இப்ப காண ஆள கொஞ்ச நாளா ஒரு அது ஒண்ணு எதிரின்னு இருப்பாரு. இந்த நாட்டிலே அவர் தான் யோகியன், பார்த்த எவனும் யோகியமே கிடையாது. அவர் ஒண்டிதான் யோகியன் நாட்டிலேயே. இப்ப 1.5 மாசம் ஆளை காணும், யூடியூப்ல எவ்வளவு காணும் அவரை, அவர் கதை க்ளோஸ். எங்களை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்றியோ, வயிற்றுச்சல் கொட்டுறியோ, ஒருத்தவங்க நீங்க வளர மாட்டீங்க. இன்னைக்கு மாங்காய் காணும். இன்னைக்கு பாத்தீங்களா இல்லையா? சின்ன மாங்காவோ பெரிய மாங்காவோ மேடையில அடிச்சுட்டு இருக்கிறாங்க. 2 மாங்காய் அவுட்டு. எங்க வயிற்றுச்சல் உங்களுக்கு சும்மா விடாது, நாங்க வயிறேற்றவே போறோம். திமுக தொண்டை சாதாரண. இன்னைக்கு பாவம் ஒருத்தர் ஜாடியில் அடிச்சுக்கிறாரு. நீ இனிமேல் செருப்பே போட போறது இல்லை. நான் இதை 4 நாள் இனிமேல் சொல்லிட்டேன். ஜாடியில 2 ஜாடி எடுத்து கொடுத்தாங்க. ஒண்ணு நல்ல அதை வச்சா நல்லா நல்லா ஊத்துருக்கோம். அதை தனியா எடுத்து வச்சுட்டு நம்ம தரையில போடல, நம்ம பஞ்சில அதை போட்டு அடிச்சுக்கினாரு. நீ எங்க கொடுத்து அடிக்க சொன்னா நாங்க அடிச்சிருப்போம், நீயே அடிச்சுன்னா எப்படி வழி வரும்? பண்ணுக்கு 5 ரூபாய் வரி, ஜிஎஸ்டி வரி. பண்ணுல ஜாம் தடவைனா 15 ரூபாய் வரி. இனிமேல் நீங்க தனியா பண்ணு வாங்கிட்டு வந்துருங்க, ஜாம் தனியா வாங்கிட்டு வந்துருங்க, கிரீம் வாங்கிட்டு வந்து தனியா வீட்டுல தடவி சாப்பிடுங்க.
பாப்கார்னு குழந்தைங்க சாப்பிடுறது பாவம், 5% வரி. சரி, இந்த வரியெல்லாம் மாறி எடுத்து போறிய, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பங்கை திருப்பி ஒழுங்கா கொடுக்கணுமா இல்லையா? அது கொடுக்குறியா? இது திமுக வந்து நமக்கு எதிரான கட்சி, உங்களை ஒழிச்சே கட்டிடணும்னு சொல்லி நமக்கு வேண்டிய அந்த திருப்பி கொடுக்க வேண்டிய பங்கை கூட கொடுக்காமல் வஞ்சிக்கிற ஒரு ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. நீங்க என்ன பண்ணீங்க? பொள்ளாச்சியில 100 பெண்களை கற்பழிச்சு அவங்கள வீடியோ எல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தி நாங்க கத்து கத்துன்னு கத்தனமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் இது மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிறான், அவனும் அவன் கூட்டாளிகள் சேர்ந்து நடவடிக்கை எடுத்து சொன்னமே, இது வந்து நீ நடவடிக்கை எடுத்தியா? எடுத்தியா? யோகியம் பாரு, நீ இப்ப சொல்றிய என்ன நியாயம்? காரணங்களை தேடி இருக்கிறாங்க. திமுக ஆராய்ச்சி தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், முதல்ல எடுத்து அதை மாத்தி ஓட்டுது, இன்னும் நீ பண்ணல, நீ பண்ணலன்னா இன்னும் இந்த வாரத்தை நானே உடச்சி எடுத்து வந்து வைப்பேன், நீ பண்ணலன்னா நான் பண்ணுவேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.